அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். வாழ்க்கையில் நமக்கெல்லாம் அதிர்ஷ்டம் அடிக்காதா? நாம் செய்கின்ற வேலையும் நாம் போயிட்டுருக்கிற வழியும் சரியானதானா? நம்மளுக்கு யாராவது ஒரு நல்ல ஆலோசனை வழங்க மாட்டாங்களா அப்படின்னு பல சிந்தனைகள் நம்ம எதிர்காலத்தை பற்றியும் நிகழ்காலத்தை பற்றியும் வந்துகிட்டே இருக்கும். இந்த பிரபஞ்சம் நமக்கு நம்ம சரியான வழியில் தான் போயிட்டுருக்கோம், நம்மளை எப்பவுமே ஒரு நல்ல சக்தி பாதுகாப்பாக வச்சிருக்கு அப்படின்னு உணர்த்தக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான ஏஞ்சல் நம்பரை தான் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. நீங்கள் ட்ரிபிள் ஒன் இதை நீங்கள் அடிக்கடி பார்க்குறீங்க அப்படின்னா, ஒரு முறை அல்லது ஒரு முறைக்கு மேலே பார்க்குறீங்க அப்படின்னா அதனால் நமக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன, என்ன காரணம் என பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
angel number அப்படின்னு பல வகைகள் இருக்குது, பல டைப் இருக்குது. எல்லாத்தையும் விட இந்த நம்பர் ரொம்ப பவர்ஃபுல்லானது, ஸ்பெஷலானது அப்படின்னு சொல்கிறாங்க. angel number அப்படின்னா நமக்கு வருகின்ற அதிர்ஷ்டத்தையும் நாம் நல்ல வழியில் தான் போயிட்டுருக்கோம் அப்படின்றதுக்கு ஒரு அடையாளமாகவும், நம்மளை ஒரு நல்ல விஷயம் பாதுகாப்பாக வைத்திருக்கு, எந்தவித ஆபத்தும் விளைவுகளும் விபரீதமும் ஏற்படாமல் நம்மளை பாதுகாப்பாக வச்சிருக்கு அப்படின்னு உணர்த்தக்கூடிய சில அறிகுறிகளாக அந்த ஏஞ்சல் நம்பரை சொல்கிறாங்க. ஏஞ்சல் நம்பரில் இதுதான் ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு நம்பர். மற்ற எல்லா ஏஞ்சல் நம்பருக்கும் இதுதான் முன்னோடி அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் ட்ரிபிள் ஒன். இந்த ட்ரிபிள் ஒன்னை நீங்கள் மொபைலில் பார்த்தாலும் சரி, பைக் அல்லது கார் ஏதாவது வாகனத்துடைய நம்பராக இருந்தாலும் சரி, ஏதாவது புக் பேஜுடைய நம்பராக இருந்தாலும் சரி, அல்லது வாட்சில் கடிகாரத்தை நீங்கள் பார்க்குறதா இருந்தாலும் சரி, எந்த வடிவத்தில் எந்த ரூபத்தில் அந்த நம்பரை நீங்கள் ஒரு முறை பார்த்தாலும் சரி, ஒரு முறைக்கு மேலே அடிக்கடி நீங்கள் பார்க்குறீங்கனாலும் சரி, அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல் என்ன? இந்த நம்பர் ஏஞ்சல் நம்பர் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஏஞ்சல் நம்பர் நமக்கு என்ன சொல்ல வருது அப்படின்னு பத்து சுவாரஸ்யமான விஷயங்களை முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். முதல் அறிகுறியாக ட்ரிபிள் ஒன் என்ற நம்பரை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா, இந்த நம்பரை பார்க்குறதுக்கு முன்னாடி உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய கஷ்டத்துலையோ ரொம்பவும் சவாலான ஒரு சூழ்நிலையிலோ போராட்டமான ஒரு நிலையிலோ நீங்கள் வாழ்ந்துட்டு வரீங்க. எப்படா இந்த பிரச்சனை கஷ்டத்துலேருந்து வெளியே வரலாம் அப்படின்னு துடிச்சிட்டே இருக்கிறீங்க ஒவ்வொரு நாளும். அந்த நிலையில் இருக்கக்கூடிய நீங்கள், அந்த வாழ்க்கை ஒரு வேலையாக இருக்கலாம், இல்லை உங்கள் திருமண வாழ்க்கையாக இருக்கலாம், குடும்ப சுமையாக இருக்கலாம், ஒரு வியாதியாக இருக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு கல்வி சம்பந்தமாக ஒரு ப்ராஜெக்ட் ஒர்க்கில் சிக்கியிருக்கலாம். இது போல் ஏதாவது ஒரு பிரச்சனையாக இருந்துச்சு அப்படின்னா அந்த பிரச்சனையிலிருந்து நீங்கள் வெளியே வர போகிறீங்க. ஒரு புதிய அத்தியாயம், ஒரு புதிய தொடக்கம் நீங்கள் ஆரம்பிக்க போகிறீங்க. அதுவும் ஒரு நல்ல விஷயமாக, நல்ல முன்னேற்றமாக, இதுக்கு முன்னாடி நீங்கள் இருந்த கஷ்டமும் துன்பமும் இல்லாத வகையில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் மன நிறைவும் பெற்ற ஒரு வாழ்க்கையை நீங்கள் தொடங்க போகிறீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிகுறியாக இந்த angel number உங்கள் கண்ணில் ஏதோ ஒரு வடிவத்தில் தென்படும். இரண்டாவது ஒரு அறிகுறியாக இந்த எண்ணை நீங்கள் அடிக்கடி பார்க்குறீங்க அப்படின்னா உங்கள் ஆழ் மனசில் ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னு நீண்ட காலமாக நினச்சிட்ருப்பீங்க, பிரார்த்தனை பண்ணிகிட்ருப்பீங்க, ரொம்பவும் ஆசைப்பட்டு இருப்பீங்க. அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடக்க போகுது, நீங்கள் ஆசைப்பட்ட விஷயம் உங்கள் கைக்கு கிடைக்க போகுது, நீங்கள் நினைச்ச விஷயம் நிறைவேற போகிறது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிகுறி தான் இந்த angel number நீங்கள் அடிக்கடி பார்ப்பதற்கான ஒரு அறிகுறியாக சொல்லப்படுது. மூன்றாவது ஒரு அறிகுறியாக எதிர்காலத்தை பற்றி எல்லோருக்குமே ஒரு பயம் இருக்கும். நாம் போகின்ற ஒரு வழி சரியான ஒரு வழியா, நாம் செய்கின்ற இந்த வேலை எதிர்காலத்தில் நமக்கு உறுதுணையாக இருக்குமா, நம்மளுடைய பிள்ளைகளுக்கு சந்ததிகளுக்கு இது ஒரு நல்ல வழிகாட்டியாக இருக்குமா அப்படின்னு பல பேருக்கு பல்வேறு விதமான சந்தேகங்கள் இருக்கும். கஷ்டப்பட்டு படித்த படிப்புக்கு சம்பந்தமான வேலை இல்லாமல் பொழப்புக்காக ஒரு வேலை செஞ்சிட்ருப்போம். பிறந்த ஊரையும் சொந்த பந்தத்தையும் விட்டு இன்னொரு இடத்துல மொழி தெரியாமல் உறவுகள் இல்லாமல் பொழப்புக்காக ஒரு வேலை செஞ்சிட்ருப்போம். இதுபோல் ஒரு நம்பிக்கை இல்லாமல் அச்சத்தோடு நம்ம ஒரு வேலை செஞ்சிட்ருக்கோம் இல்லையா? அந்த ஒரு வழி, அந்த ஒரு பாதை சரியான பாதையா அப்படின்னு நம்மளுக்கு ஒவ்வொரு நாளும் சந்தேகத்தையும் பயத்தையும் ஏற்படுத்தும். இந்த ஒரு குழப்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த angel number ட்ரிபிள் ஒன் கண்ணில் படுது அப்படின்னா நீங்கள் உங்கள் வாழ்க்கைக்காக செய்யக்கூடிய வேலை பிஸ்னஸ் நிச்சயமாக எதிர்காலத்தில் உங்களுக்கும் உங்கள் சந்ததிக்கும் மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் வளர்ச்சியும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிகுறி தான் இந்த angel number அடிக்கடி உங்கள் கண்ணில் படுது. நான்காவது ஒரு அறிகுறியாக ஒரு வேலை செஞ்சிட்ருக்கீங்க, ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, அது உங்களுக்கு ரொம்ப பழக்கமான ஒரு பிஸ்னஸ் தான். இருந்தாலும் அந்த ஒரு வேலை பிஸ்னஸில் ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியும் ஒரு நல்ல ஒரு அங்கீகாரமும் கிடைக்காம சராசரியான ஒரு நிலையில இருக்கீங்க பல வருடமாக. நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்காதா, ஒரு அதிர்ஷ்டம் ஏற்படாதா அப்படின்னு ஏங்கும்போது உங்கள் கண்ணில் ட்ரிபிள் ஒன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஏஞ்சல் எண் தெரியுது அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் செஞ்சிட்ருக்கிற பிடிச்சமான இந்த வேலை பிஸ்னஸில் மிகப்பெரிய அதிர்ஷ்டமும் மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்ட்டும் முன்னேற்றமும் வரப்போகுது அப்படின்னு சொல்லக்கூடிய பிரபஞ்சத்திலிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு அறிகுறி தான் இந்த angel number உங்கள் கண்ணில் தென்படும். ஐந்தாவது அறிகுறியாக ஒவ்வொரு மனிதனுக்கும் இரண்டு விதமான வழிகாட்டுதல் இருக்கும். ஒன்று புத்தி, இன்னொன்று ஆன்மா. புத்தி அறிவு என்பது நம்மளுடைய படிப்பின் மூலமாகவும் அனுபவத்தின் மூலமாகவும் கிடைக்கக்கூடிய அறிவு. இது ஒரு விஷயத்தை சரினா சரி, தப்புனா தப்பு அப்படின்னு ரொம்பவும் லாஜிக்கலாக திங்க் பண்ணும். ஆனால் இந்த ஆன்மா இருக்கே லாஜிக்கலாக இல்லாமல் ரொம்பவும் மனிதாபிமானத்தோட திங்க் பண்ணும். ஒரு விஷயத்தை செய்யும்போது அது மற்றவங்களுக்கு உதவியாக இருக்கணும், மற்றவங்களுக்கு லாபமாக இருக்கணும் அப்படின்னு ரொம்பவும் உணர்ச்சி வசமாக எமோஷ்னலாக திங்க் பண்ணும். பொதுவாகவே புத்தி சொல்கிறத விட நம்முடைய ஆன்மா சொல்கிற விஷயந்தான் ரொம்பவும் சரியாக இருக்கும். நமக்கும் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களுக்கும் பாதுகாப்பாகவும் முன்னேற்றமாகவும் இருக்கும்.
புத்தி எப்பவுமே கொஞ்சம் சுயநலமாக தான் யோசிக்கும். சுயநலமாக இருக்கும்போது அதில் லாபத்தை விட மிகப்பெரிய நஷ்டம் வருவதற்கே வாய்ப்பு அதிகம் உண்டு. ஆனால் நம்முடைய ஆன்மா எப்பொழுதுமே நமக்கு நல்லதையும் முன்னேற்றத்தையும் தரும். அப்படி நம்முடைய ஆன்மா நம்மக்கிட்ட பேச போது, நம்மிடம் பேச துடிக்குது, அந்த ஆன்மா உங்ககிட்ட ஒரு நல்ல விஷயம் சொல்ல வருது, அந்த ஆன்மா பேச்சை கேளு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிகுறி தான் இந்த angel number உங்கள் கண்ணில் படுவதற்கான முக்கிய காரணம். அப்படி இந்த angel number நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா உங்கள் ஆன்மா என்ன சொல்லுதோ, உங்கள் மனசு என்ன சொல்லுதோ அதன்படி கேட்டு நீங்கள் நடந்தீங்க அப்படின்னா உங்களுக்கும் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய எல்லோருக்கும் நல்ல ஒரு முன்னேற்றமும் உயர்வும் ஏற்படும். ஏழாவது ஒரு விஷயமாக, வீட்டில் ஒரு கஷ்டம், உங்களுக்கு ஒரு தேவை, உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு பிரச்சனை, இது போல் பல்வேறு விஷயங்கள் இருக்கும்போது யார்கிட்டையாவது சொல்லி முறையிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பொதுவாக கடவுள்கிட்ட சொல்லி முறையிடணும் அப்படின்னு தேர்ந்தெடுப்பாங்க. அப்படி கடவுள்கிட்ட சொல்லி நீங்கள் முறையிடுறீங்க, சீக்கிரம் என் பையனுக்கு கல்யாணம் ஆகணும், என்னுடைய மகளுக்கு குழந்தை பிறக்கணும், வேலை கிடைக்கணும், நல்லா படிக்கணும், வீடு கிடைக்கணும், கடன் அடையணும், நோய்கள் குணமாகி நீண்ட ஆயுளுடன் இருக்கணும், இது போல் பல்வேறு விதமான பிரார்த்தனைகள் இருக்கும் கடவுளிடத்தில். தொடர்ந்து பல நாட்களாக பல வருடங்களாக கடவுளிடம் பிரார்த்தனை செய்கிறோமே, இந்த பிரார்த்தனையெல்லாம் கடவுள் கேட்குறாரா, இந்த பிரபஞ்சம் இந்த பிரார்த்தனைக்கு பதில் கொடுக்குமா, நம்மளோட வேண்டுதல் நிறைவேற்றுமா அப்படின்னு ஏக்கத்துடன் நினைக்கக்கூடிய எல்லோருக்குமே இந்த angel number கண்ணில் படுது அப்படின்னா உங்களுடைய வேண்டுதல், உங்களுடைய பிரார்த்தனை இந்த கடவுள் ஏற்றுக்கொண்டால் இந்த பிரபஞ்சம் அதற்கான சரியான ஒரு பலனை தரப்போகிறது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிகுறி தான் நீங்கள் இந்த ஏஞ்சல் நம்பரை பார்க்குறீங்க. யாரெல்லாம் நீண்ட நாளாக ஒரு பிரார்த்தனையை செஞ்சுட்டே வரீங்க அப்படின்னா நீங்கள் ட்ரிபிள் ஒன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஏஞ்சல் நம்பரை பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுடைய பிரார்த்தனை கூடிய விரைவில் நிறைவேறப் போகிறது. நீங்கள் நினைச்சதை விட பெட்டராக உங்களுக்கு கிடைக்க போகுது. கடவுள் உங்களுக்கு வரம் ஆசீர்வாதம் தரப்போகிறார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிகுறி தான் இந்த angel number நீங்கள் பார்ப்பதற்கான காரணம். எட்டாவது ஒரு அறிகுறியாக, இந்த உலகத்தில் பிறக்கக்கூடிய ஒவ்வொரு நபருக்குமே தனித்துவமான ஒரு காரணம் இருக்கும். இந்த காரணத்துக்காக தான் இவர் பிறந்திருக்கிறார் அப்படின்னு. அதே போல் ஒவ்வொரு நபருக்குமே தனித்துவமான ஒரு திறமை இருக்கும். ஒரு சிலர் அந்த திறமையை இளம் வயதிலே கண்டுபிடிச்சிருவாங்க. அந்த திறமையை கொண்டு வாழ்க்கையில் மிக உயர்ந்த நிலைக்கு வந்துடுவாங்க. பேரு, புகழ், அந்தஸ்து, அங்கீகாரம் அப்படின்னு மிகப்பெரிய உச்சத்துக்கே போவாங்க. ஆனால் ஒரு சிலர் தன்னுடைய திறமையை கண்டறிவதற்கு ரொம்ப சிரமப்படுவாங்க. சிலரால் வாழ்நாள் முழுவதும் கண்டறியாமலே போயிடுவாங்க. நீங்கள் இந்த ஏஞ்சல் நம்பரை பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுடைய திறமை என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கக்கூடிய ஆர்வத்தில் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா இந்த நம்பரை நீங்கள் பார்க்கும்போது உங்களுடைய திறமையை கூடிய விரைவில் நீங்கள் உணர போகிறீங்க, தெரிஞ்சுக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிகுறியாக தான் இந்த angel number உங்கள் கண்ணில் படுது. யாரெல்லாம் நம்மளுடைய திறமை என்ன, எனக்குள்ளே என்ன திறமை இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு ஆர்வத்துடன் ஒரு வேட்கையுடன் நீங்கள் இருக்கிறீங்களோ அவங்களுக்கு இந்த எண் கண்ணில் பட்டுச்சு அப்படின்னா கூடிய விரைவில் நீங்கள் உங்களுடைய திறமையை என்னன்னு கண்டுபிடிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிகுறி தான் இந்த angel number உங்கள் கண்ணில் படுது.
ஒன்பதாவது ஒரு அறிகுறியாக, வாழ்க்கையில் ஒரு கலவரமான மனநிலையில் ஒரு சிலர் இருப்பாங்க. ரொம்பவும் டென்ஷனான பதட்டமான ஒரு வாழ்க்கை சூழலும் அவங்க இருப்பாங்க. இதுபோல் எந்தவித பதட்டமும் டென்ஷனும் கலவரமும் இல்லாத ஒரு அமைதியான ஒரு வாழ்க்கையை வேணும், அதுபோல் வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த ட்ரிபிள் ஒன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏஞ்சல் எண் கண்ணில் படுது அப்படின்னா நீங்கள் நினச்ச மாதிரி ரொம்ப அமைதியான ரொம்ப சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ போகிறீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிகுறி தான் இந்த angel number உங்கள் கண்ணில் படுது. பத்தாவது ஒரு அறிகுறியாக, இந்த உலகத்தில் யாருமே அனாதை அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா ஒவ்வொரு உயிருக்குமே துணையாக ஒரு நல்ல சக்தி கூடவே இருக்கும் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அது அவங்களுடைய முன்னோர்களாக இருக்கலாம், குலதெய்வமாக இருக்கலாம், இல்லை அவங்க வணங்கக்கூடிய இஷ்ட தெய்வமாக இருக்கலாம், அல்லது அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய பவர்ஃபுல்லான சப்கான்ஷியஸ் மைண்டாக இருக்கலாம். நீங்கள் தனிமையில் இருக்கிறீங்க, நமக்கு யாருமே இல்லை அப்படின்னு நீங்கள் உணர்றீங்க அப்படின்னா உங்கள் கண்களுக்கு இந்த ட்ரிபிள் ஒன் என்ற எண் ஏதாவது ஒரு வடிவத்தில் ரூபத்தில் தெரியுது அப்படின்னா ஒரு நல்ல சக்தி, ஒரு நல்ல பவர் சோர்ஸ், ஒரு நல்ல எனர்ஜெட்டிக் உங்களை ரொம்ப பாதுகாப்பாக வைத்திருக்கிறது அப்படின்னு ஒரு அர்த்தம். நீங்கள் தனியாக இல்லை, உங்களை சுற்றி ஒரு நல்ல ஆன்மா, நல்ல ஒரு சக்தி, ஒரு பிரபஞ்சத்தினுடைய நல்ல ஒரு பேராற்றல் உங்களுடன் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிகுறி தான். தனிமையில் இருக்கக்கூடிய நபர்கள் இந்த ட்ரிபிள் ஒன் என்ற எண்ணை பார்க்கும்போது அவங்க தனிமையில் இல்லை, உங்களுக்கு துணையாக உறுதுணையாக ஒரு நல்ல சக்தி, ஒரு நல்ல ஏஞ்சல், உங்களுடைய முன்னோர்கள், குலதெய்வம் கூட இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிகுறி தான் இந்த எண்ணை நீங்கள் அடிக்கடி பார்த்தா அதுக்கான அர்த்தம். பத்து விதமான அறிகுறிகளை இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ மூலமாக இந்த எண் பார்த்தாலும் சரி, இந்த பத்து விதமான அறிகுறிகளை நிச்சயமாக ஒரு அறிகுறியில் நீங்கள் இந்த வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருப்பீங்க. உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம், மாற்றம் ஏற்படும். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.